Hi friends, welcome to my YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய டெலகிராம் அக்கௌண்ட்டில் எப்படி நம்மளுடைய நேம் அண்ட் ஸ்டாஃப் ஐடி எப்படி வைக்கணும், நெக்ஸ்ட்டு ப்ரொஃபைல் எப்படி நம்ம வந்து சேஞ்ச் பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். இப்போ எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணுற அத்தனை நபர்களும் சரி, கம்பல்சரி வந்து நம்ம வந்து டெலகிராம் அக்கௌண்ட்டு வச்சுருக்கணும், சரிங்களா? அதில் SBO நோட்டீஸ் போர்டு குரூப்பில் கம்பல்சரி நீங்கள் இருக்கணும். SBO chat official group, SBO media group, SBO YouTube channel, இந்த மாதிரி SBO சம்மந்தப்பட்ட குரூப் லிங்க்லலாம் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணியிருக்கணும். ஏன்னா எந்த ஒரு அப்டேட்டாக இருந்தாலும் நமக்கு SBO நோட்டீஸ் போர்டு மூலியமாக தான் கொடுப்பாங்க. நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நம்ம SBO சம்மந்தப்பட்ட அந்த குரூப்பில் தான் நமக்கு வந்து சொல்லுவாங்க, சரிங்களா? நீங்கள் ரெகுலராக SBO நோட்டீஸ் போர்டை மட்டும் ரெகுலராக வாட்ச் பண்ணாலே உங்களுக்கு எந்தவித டவுட்டும் வராது, சரிங்களா? இப்போ நம்ம வந்து டெலகிராம் ப்ரொஃபைல் வந்து நம்மளுடைய நேம் அண்ட் ஸ்டாஃப் ஐடி எப்படி வைக்கணுன்றதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போகிறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், சரிங்களா? இப்போ நம்ம எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுறோன்னா கம்பல்சரி நம்ம வந்து நம்மளுடைய ப்ரொஃபைலில் நேம் அண்ட் ஸ்டாஃப் ஐடி வந்து கொடுக்கணும். அது வந்து ஒரு சில பேருக்கு வந்து ஸ்டாஃப் ஐடினா என்ன, ஸ்டாஃப் ஐடி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸ்டாஃப் ஐடினா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஐடி ரெஜிஸ்டர் பண்ணி நீங்கள் எஸ்பிஓவில் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்குன்னு தனியாக ஒரு ஸ்டாஃப் ஐடி இருக்கும். அந்த ஸ்டாஃப் ஐடி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நிறைய நபர்களுக்கு தெரியும். ஒரு சில பேருக்கு வந்து ஸ்டாஃப் ஐடினா என்னன்னே தெரியாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்காக நான் சொல்கிறேன்.
இப்போ வந்து நான் டெலகிராம் நோட்டீஸ் போர்டில் இருக்கேன். இதில் மேலே பின்டு மெசேஜ் இப்போ நான் டச் பண்ணிக்கிறேன். டச் பண்ண உடனே எஸ்பிஓட போர்ட்டல் லிங்க், லாகின் லிங்க் வரும். இதை நான் டச் பண்ணிவிட்டு உள்ளே போகிறேன்.
லாகின் இருக்கும், அதை டச் பண்ணிவிட்டு இந்த இடத்துல உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி, அதாவது ப்ரொஃபைல் ஐடின்னு போட்டிருக்கிறாங்க. அந்த ப்ரொஃபைல் ஐடினா நீங்கள் எஸ்பிஓவில் ரிஜிஸ்டர் பண்ணும்போது உங்களுக்குன்னு SBO VDPன்னு போட்ட உங்கள் ஸ்டாஃப் ஐடி இருக்கும். அந்த ஸ்டாஃப் ஐடியும் நீங்கள் உங்களுடைய பாஸ்வேர்டு, சீக்ரெட் பாஸ்வேர்டு கொடுத்துருப்பீங்க இல்லையா ஜாயின் பண்ணும்போது, அந்த பாஸ்வேர்டு கொடுத்தனா உள்ளே போயிடும். இப்போ நான் என்னுடைய ஐடி பாஸ்வேர்டு நான் கொடுத்துக்கிறேன். கொடுத்து வந்தோடனே இந்த மாதிரி ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கும். இதில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இதில் SBO சம்மந்தப்பட்ட எல்லா லிங்க்குமே இருக்கும். இந்த எல்லா லிங்க்லையுமே நீங்கள் கம்பல்சரி இருக்கணும், சரிங்களா? இல்லை ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா இதில் கீழே டேஷ்போர்டு இருக்கும். அந்த டேஷ்போர்டை நான் டச் பண்ணிக்கிறேன். ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா இதில் உங்களுடைய நேம் ஷோ ஆகியிருக்கும், சரிங்களா? அதுக்கு கீழே உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி இருக்கும். SBO VDP அப்படின்னு இருக்கும். ஒரு சில பேருக்கு SBO VDP N அப்படின்னு இருக்கும், சரிங்களா? இதுதான் உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி, சரிங்களா? இந்த ஸ்டாஃப் ஐடி தான் நம்மளுடைய டெலகிராம் ப்ரொஃபைலில் கொடுக்கணும், சரிங்களா? இதை வந்து கவனமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சில பேருக்கு ஸ்டாஃப் ஐடினா என்னன்னே தெரியாமல் இருக்கிறீங்க.
அதனால் ஸ்டாஃப் ஐடினா இதுதான். ஓகேங்களா? புதிதாக இணைந்த நபர்களுக்காக இதை சொல்கிறேன். ஓகேங்க, இப்போ நம்மளுடைய ஸ்டாஃப் ஐடி எதுன்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்மளுடைய டெலிகிராம் ப்ரொஃபைலில் நம்ம எப்படி நம்மளுடைய பேர், நம்ம ஸ்டாஃப் ஐடி எப்படி கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, மேலே இந்த இடத்துல மெயின் ஆப்ஷன் 3 ஐக்கான் கோடு இருக்கு இல்லையா, இதை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணுற உடனே இந்த இடத்துல ஒரு மாதிரி நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா இந்த இடத்துல எதுவும் இருக்காது, பிளாங்காக இருக்கும். இந்த இடத்துல ரவுண்ட் மாதிரி இருக்கும், இதை டச் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து இதை டச் பண்ணிக்கிறேன். மேலே இந்த சைடில் வந்து 3 புள்ளி மாதிரி கோடு மாதிரி இருக்கும். அந்த 3 புள்ளி அப்படியே டச் பண்ணிங்கன்னா அப்படியே ஒரு பென்சில் ஆப்ஷன் மாதிரி போட்டு எடிட் இன்ஃபோ அப்படின்னு வரும். சரிங்களா? இந்த எடிட் இன்ஃபோ ஆப்ஷன் அந்த பென்சில் சிம்பிளை டச் பண்ணிங்கன்னா பாருங்கள், டச் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வரும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் your name அப்படின்னு போட்டிருக்கும். இதில் ஃபஸ்ட் நேம் கீழே லாஸ்ட் நேம்னு கேட்கும். இதில் ஃபஸ்ட் நேமில் வந்து உங்கள் நேம் கொடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து என்னுடைய நேம் கொடுத்துக்கிறேன். என்னுடைய நேம் ஸ்ரீமலர். சரிங்களா? என்னுடைய நேம் வந்து நான் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு கொஞ்சம் கேப் விடுங்க. சரிங்களா? கொஞ்சம் லைட்டாக கேப் விட்டு இந்த இடத்துல உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி கொடுக்கணும். SBOBDP இந்த மாதிரி உங்களுக்குன்னு தனியாக ஸ்டாஃப் ஐடி உங்களுக்கு இருக்கும் இல்லையா, அந்த ஸ்டாஃப் ஐடி இந்த இடத்துல கொடுக்கணும். ஒரு சில பேர் 2 ஐடி 3 ஐடி வச்சுருப்பீங்க. அதுமாதிரி உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி, உங்களுடைய ஓன் ஐடி ஸ்டாஃப் ஐடி என்னவோ அது இந்த இடத்துல என்டர் பண்ணிக்கோங்க. கொடுத்துட்டு இதில் கீழே லாஸ்ட் நேமில் கேட்கும். லாஸ்ட் நேமில் உங்களுடைய இனிஷியல் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு மேலே இந்த இடத்துல வந்து ரைட் சிம்பிள் வரும். இந்த ரைட் சிம்பிளை நீங்கள் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய நேம் வந்து இந்த இடத்துல ஷோ ஆகும். ஓகேங்க, இப்படி தான் நம்மளுடைய ஸ்டாஃப் ஐடி வந்து கொடுக்கணும். ஒரு சில பேருக்கு வந்து உங்களுடைய ப்ரொஃபைல் டிபியில் எப்படி ஃபோட்டோ மாற்றணும் தெரியல அப்படின்னு சொல்கிறீங்க. அது வந்து ஈஸியாக மாற்றிக்கலாம். இப்போ எஸ்பிஓவில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி ஒரு சில பேர் ரெஃபர் கொடுத்து டீம் கொடுத்துருப்பாங்க, கோல்டில் இருப்பாங்க, ஒரு சில பேர் டைமண்டில் இருப்பாங்க, ஒரு சில பேர் பிடிஓவாக இருப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுடைய அப்ளைன் லீடர் வந்து உங்களுக்குன்னு தனியாக ஒரு லோகோ கொடுத்துருப்பாங்க. அதாவது நீங்கள் தான் அந்த லோகோ, நீங்கள் இந்த லெவலில் இருக்கிறீங்கன்ட்டு உங்கள் லீடர்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு லோகோ வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. சரிங்களா? அந்த லோகோ வந்து நீங்கள் வாங்கி கூட உங்களுடைய ப்ரொஃபைல் டிபியில் வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் நார்மலாக நீங்கள் ஒரு நல்ல லோகோ நீங்கள் செலக்ட் பண்ணி கூட நீங்கள் வச்சாலும் வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ நான் கீழே அந்த இடத்துல ஃபோட்டோ சிம்பிள் மாதிரி இருக்கு இல்லையா, இதை அந்த ஃபோட்டோ சிம்பிள் டச் பண்ண உடனே நம்மளுடைய மொபைலில் இருக்கிறத எல்லாமே ஷோ ஆகும். இல்லை கீழே உங்களுக்கு எந்த ஃபோட்டோ செலக்ட் வேணுமோ அந்த ஃபோட்டோ நீங்கள் டிபி எக்ஸாம்பிளுக்கு வந்து இந்த பிக்சர் வந்து நான் டச் பண்ணிக்கிறேன். டச் பண்ணிவிட்டு நம்ம வந்து நம்ம எந்த ஷேப்பில் வேணுமோ அது மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம கரெக்ஷன் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். கொடுத்துட்டு கீழே அந்த இடத்துல ரைட் சிம்பிள் இருக்கு இல்லையா, அந்த ரைட் சிம்பிள் கொடுத்தீங்கன்னா ஓகேவாகிடும். சரிங்களா?
பாருங்கள், ஓகே ஆயிடுச்சு. இப்போ நான் பிடிஓவாக இருக்கேன். அதனால் நான் வந்து எனக்குண்டான லோகோ வந்து நான் வந்து வச்சுக்கிறேன். இதை டச் பண்ணி இப்போ நான் வந்து இந்த பழைய சிம்பிள் நான் கொடுத்துக்கிறேன். இப்போ லோகோ வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. சரிங்களா? இந்த மாதிரி தான் நீங்களும் உங்களுடைய டெலகிராம் ப்ரொஃபைலில் உங்களுடைய லோகோ வந்து மாற்றணும். சரிங்களா? ஓகேங்க, இந்த மாதிரி தான் நீங்களும் உங்களுடைய டெலகிராம் ப்ரொஃபைலில் உங்களுடைய பேர் அண்ட் ஸ்டாஃப் ஐடி கொடுத்து மென்ஷன் பண்ணணும். நீங்கள் SBO ஜாப்பில் ஜாயின் பண்ணிட்டாலே நீங்கள் அத்தனை பேருமே எஸ்பிஓட ஸ்டாஃபுங்க. சரிங்களா? அதனால கம்பல்சரி டெலிகிராம் அக்கௌண்ட் வச்சுருக்கணும். டெலிகிராம் அக்கௌண்ட்டில் உங்களுடைய டெலிகிராம் ப்ரொஃபைலில் உங்கள் name and staff ID compulsory mention பண்ணி இருக்கணும். இதுதான் எஸ்பிஓட ரூல்ஸ். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ மூலிமா நம்ம வந்து டெலிகிராம் ப்ரொஃபைலை எப்படி name and staff ID and profile எப்படி சேஞ்ச் பண்ணுறதை பற்றி இந்த வீடியோ மூலிமா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோ இவ்வளோ பொறுமையாக பார்த்த அத்தனை நபர்களுக்குமே ரொம்ப நன்றி. Thank you friends.